நிறைய படம் ஒர்க் பண்ணுங்க. இன்னும் நிறைய படம் என் கூட வந்து ஒர்க் பண்ண அவங்க தயாரா இருக்கிறாங்க. அண்ட் டிசைன் பிரத்தோல் வந்து ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் எவ்ரி டெக்னீஷியன்ஸ், ஒர்க்கர்ஸ் எல்லாருமே வந்து அவங்களோட பெஸ்ட் ஒர்க்கை வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. நிச்சயமா இது வந்து மக்களுக்கு பிடித்த, அஹ், ஊடகங்களுக்கு பிடித்த, அஹ், அஹ், எல்லாருக்குமே பிடித்த ரொம்ப அற்புதமான ஒரு எமோஷனலான படமா இது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களை நாங்கள் மீண்டும் சந்திக்கிறோம். அண்ட் இது அஹ், அஹ், தொடர்ந்து உறுதுணையா இருக்கிற அந்த விளம்பரத்துல வந்து உறுதுணையா இருக்கிற வந்து நம்ம பீட்ரூட்டும் அண்ட் வந்து குணா, குணாவுக்கு வந்து நாங்க எந்த மேடையிலும் நன்றி சொல்றதே இல்லை. பிஆர்ஓ குணா அண்ட் அவருடைய தம்பிகளுக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியும் அஹ், மகிழ்ச்சியும் நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் சொல்லிட்டாங்களா? ஆ கவிதாவுக்கு வந்து ரொம்ப நன்றி. அவங்களுடைய அடைமொழியில வந்து எல்லாரும் வந்து அற்புதமா அவங்க வந்து எல்லாரையும் இன்வைட் பண்றது. அண்ட் இந்த படத்தை எங்களோட சேர்ந்து ரிலீஸ் பண்ற சக்தி ஃபிலிம் ஃபேக்டரிக்கு வந்து இந்த இடத்துல வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அஹ் காரணம் வந்து நிச்சயமா நீங்க எல்லாரும் தியேட்டர்ல வந்து இது வந்து படம் பார்க்கணும். உங்களுக்கு விருப்பமான தியேட்டர்ல இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும். நீங்க வந்து வரணும், பெரிய ஆதரவு எங்களுக்கு தரணும். தொடர்ந்து நல்ல சினிமாக்களை ஆஹ், தமிழ் சினிமாவில் தொடர்ந்து எடுக்கணும் அப்படின்றது தான் எங்களோட விருப்பம். ஆஹ், உங்களுடைய பெரிய ஆதரவுக்கும் ஆஹ், பெரிய வாழ்த்துக்களுக்கும் பெரிய நன்றி, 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 மகிழ்ச்சி. ஜெய்பீம். Thank you.
பெரிய லெவலுக்கு வருவீங்க கண்டிப்பாக. எல்லா மொழியிலையும் படம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய டைரக்டராக அவர் வரணும். எல்லாருடையும் வாழ்த்துக்கள் இருக்கணும். எல்லாருக்கும் வந்தவங்க அத்தனை பேருக்கு நிறைய படத்தை பார்த்துட்டு சொல்லுங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாம் சும்மா சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறது உங்களுக்கு படம் பார்த்ததுக்கப்புறம் ஃபீல் ஆகும். நன்றி, வணக்கம்.
இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நீலம் ப்ரொடக்ஷன், ரஞ்சித், ஆஹ் ஆஹ் நாங்களாம் சேர்ந்து ஒர்க் பண்ணோம். எப்படி வெங்கட் பிரபு சொன்னாரோ, ஆஹ் பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு எனக்கும் லைஃப் கொடுத்துருக்காரு, இப்போது சுரேஷ்க்கும் லைஃப் கொடுத்துருக்காரு, ரஞ்சித்துக்கும் லைஃப் கொடுத்துருக்காரு. அண்ட் விபி சொன்ன மாதிரி ஆஹ் ரஞ்சித் இவ்வளோ பெரிய ஒரு ஆஹ் பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியை வந்துட்டு ஒரு சிங்கிள் பர்சனாக கொஞ்சம் வருஷமாக வந்துட்டு நல்ல படங்கள் எடுத்துகிட்டு கொண்டு வந்துடுறதுக்கு வந்து பெரிய விஷயம். அது ஒரு ரொம்ப பெரிய பாராட்டு கொடுக்கணும் ரஞ்சித்துக்கு. அண்ட் ஒரு ஒருத்தர் மேலே டேலண்ட் இருக்குது, அந்த டேலண்ட்டை வந்துட்டு ஆஹ் அடுத்து ஒரு கம்பெனிகிட்ட சொல்லி ஒரு அப்ரோச் வாங்குறதே ஒரு பெரிய விஷயம். அது ஒரு கதையை, அந்த கதை வந்து சுரேஷ் ஆஹ் நம்பி இந்த கதையை, இந்த ஹே பேபி ஜேபிபி கதையை ஆஹ் எடுத்திருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சுரேஷ்க்கு இது ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இருக்கும். Plus is a very talented director and நல்ல ஒரு எழு எழு எழுத்தாளர் கூட. அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே, அம்மா ஒரு சும்மா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் உங்களை இப்படி பார்க்கும்போது அந்த போலீஸ் சீனும் அம்மாவும் பண்ண சின்ன பர்ஃபார்மன்ஸே போதும், ஆஹ் இந்த ஃபுல் படம் எப்படி இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். எனிவே தினேஷ் ப்ரோக்கும் ப்ளஸ் அண்ணன் உங்களுக்கும் எல்லாருக்கும் இந்த டீமில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் ஆஹ் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக தேட்டரில் இந்த படத்தை பாருங்கள். அண்டு அம்மா அம்மான்றது நிறைய பேர் எல்லாருக்குமே தெரியும் எவ்வளோ இம்பார்ட்டண்டான பர்சன். ஸோ அம்மா மேலே பாசம் இருக்கவங்க கண்டிப்பாக அந்த படத்தை பார்ப்பீங்க. அப்படி இல்லைன்னா கூட பாசம் என்னன்றது அம்மா படத்தை பார்த்து இந்த தெரிஞ்சுக்கோங்க. Thank you.